கும்பராசிக்காரங்க நாலு நிமிஷம் உங்ககிட்ட யாராவது ஒருத்தர் பேசினாவே அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத நாடி பிடிச்சு பார்க்கறது நீங்க கெட்டிக்காரங்க தான். ஆனா இந்த சூழ்நிலை பொறுத்த வரைக்குமே உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க என்ன நினைக்கிறாங்கிறது கணிக்க முடியாத சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாதிப்புங்கிறது தராங்க. நல்லாவே பேசிட்டு இருக்கக்கூடியவங்க கூட சில நேரம் உங்ககிட்ட இந்த நேரம் பாதிப்பை ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. ரொம்ப நெருக்கமானவங்களா இருந்தா கூட இந்த காலகட்டங்களில் உங்க மனசு புரிஞ்சு யாரும் செயல்படுறதில்ல. நிறைய பாதிப்புங்கிறது வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி இந்த நேரம் இருந்துகிட்டே தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பார்த்தாலும் அப்படிதான். அடிக்கடி தேவையில்லாமல் உங்கள் சுயமரியாதை சீண்டி பார்க்குற மாதிரி, சுய கௌரவத்தை சீண்டி பார்க்குற மாதிரி தான் இந்த நேரங்கிறது உங்கள் வாழ்க்கையில் அமைஞ்சிருக்குது. கோபம் எரிச்சலுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு வரதான் செய்யும். ஆனாலுமே கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சுயமரியாதை ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஆனாலுமே இந்த காலகட்டங்களில் யார் என்ன சீண்டினாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. பக்குவங்கிறது தேவைப்படக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் யோசிப்பீங்க, வேலையை விட்டு வெளியே வந்துடலாமான்னு, இல்லை வேலையிலே தொடர்ந்து இருக்கலாமாங்கிற ஒரு குழப்பங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த நேரம் ஜாதக ரீதியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே வேலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கொடைபடி இருந்தாலுமே அதை நீங்கள் பெருசுப்படுத்த வேண்டாம். இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வேலை அமையும். இந்த நேரம் நீங்கள் எந்த முயற்சி செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. குடும்ப வாழ்க்கையிலுமே கொஞ்சம் பாதிப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. என்னதான் விட்டு கொடுத்து போனாலும் இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்புங்கிறது கொஞ்சம் இருக்குதுன்னு சொல்லலாம். குழந்தைகள் வழியிலையும் பாதிப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யுது. அப்படி பார்க்குறப்ப கும்பராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க? இந்த பதினைந்து நாட்களாவது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்காங்கிறதான் பலருடைய கேள்வியாக இருந்துட்டு வருது. அப்படி பார்க்குறப்ப எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டு இருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கும்பராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்களை குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. என்ன ஒன்று, குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய செயல்பாட்டை கொஞ்சம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்க பாருங்க, பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் நீங்கள் நம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா சிறப்பான பலன் தான். உறவு வகையிலும் சரி, நட்பு வகையிலும் சரி, இந்த நேரம் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நிறைய மனசாப்பு சந்திக்கக்கூடியவங்களாவே இருப்பீங்க. பெரும்பாலும் தனி குடித்தனம் போகலாமான்னு யோசிக்கக்கூடியவங்களும் இருப்பீங்க. அவங்களுக்குமே நீ வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நீங்கள் இந்த நேரத்தில் எந்த முயற்சி செய்யாமல் இருக்கிறதா நல்லது. அதே மாதிரி இந்த நேரம் நிறைய பேர் யோசிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களால செய்ய முடியாத விஷயத்தை கூட இந்த நேரம் கும்பராசிக்காரங்க நீங்கள் மனசு வச்சா செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
எந்த விஷயத்துக்குமே கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் போராடி தான் ஆகணும். ஆனாலுமே நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. குடும்பத்திலுமே அமைதிங்கிறது இருக்குது, பெருசாக பாதிப்புங்கிறது இல்லை. ஜென்ம ராசியில வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராகுவோடு சேர்ந்திருக்கிறதும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே என்ன ஒன்று செய்யணும்னா கொஞ்சம் அதிகப்படியான அலைச்சல் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் உழைப்பு அதிகமாக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இறுதியில் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். அதே சமயம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. சின்ன தொந்தரவாக இருந்தாலும் நீங்கள் மருத்துவர்கிட்ட காட்டிக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி இந்த குளிர்ச்சியான உணவு எடுத்துக்க வேண்டாம். சாப்பாட்டில் உப்பு அதிகமாக நீங்கள் சேர்த்திக்கிறது வேண்டாம். இதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. வருமானம் உங்களால் கொண்டு வர முடியும். என்ன ஒன்று வரவும் செலவும் சமங்கிற மாதிரி தான் இந்த நேரம் இருக்குன்னு சொல்லலாம். அதிகமாக கடன் வாங்குறது வேண்டாம், பணம் கொடுக்கறது வேண்டாம் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும். ஏன்னா வரும்னு நினச்சி நீங்கள் பணம் கொடுத்தா இந்த நேரம் அது வராது. உங்களுக்கு தேவைங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் சிக்கனமாக இருக்க பாருங்க. குடும்ப பிரச்சனை இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் இல்லாமலாம் இல்லை. ஆனாலுமே கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு பொறுமையாக இருந்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண முயற்சின்னு எடுத்துக்கிட்டாலுமே சின்ன சின்ன தடங்கள் இருக்கும். அதுக்காக நீங்கள் முயற்சி கைவிட்டுறாதீங்க. இதுக்கு பின்னாடி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்ல வரனா அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பயணம் உண்டு. அதே மாதிரி பயணத்தால் ஆதாயம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவு தான். வேலைன்னு வர்றப்ப வேலை சுமை கொஞ்சம் அதிகம்தாங்க. அதே மாதிரி வேலையில ஆதரவு என்னவோ இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்குது தான். உற்சாகமாக செயல்படணும். இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் ஒரு சலுப்புங்கிறது வேண்டாம், ஒரு சோர்வுங்கிறது வேண்டாம். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே குரு பகவானுடைய சுப பார்வை இருக்கிறதால உங்களால் ஓரளவு இந்த நேரம் ஒரு லாபகரமாக மாற்றிக்க முடியும், நிலைமையை சமாளிக்க முடியும். அதே மாதிரி வியாபார ரீதியாக சந்தையில் உங்களுடைய பொருளுக்கு நல்ல விலை கிடைக்கும், லாபம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வங்கியில ஏதாவது நிதி உதவி கேட்டிருந்தா கூட இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஓரளவு அனுகூலமா இருக்கிறாங்க. வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டு. லாபத்தை உங்களால கொண்டு வர முடியும்னு சொல்லலாம். வருமானமும் ஓரளவுக்கு இந்த நேரம் நீடிக்கும். பண பற்றாக்குறைங்கிறது கலைத்துறையை சார்ந்திருக்கவங்களுக்கு இந்த நேரம் அதிகமாக ஏற்பட வாய்ப்பில்லை. என்ன ஒண்ணு கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்ய பாருங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்விக்கு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் அனுகூலமா இல்லைங்க. ஒரு சோர்வாகவே இருக்கும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே படிக்க முடியாது. ஏதாவது ஒரு மனச்சோர்வுங்கிறது இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்க படிப்புல கவனம் கொடுக்கணும். அதிகப்படியான மாணவர்களோட இந்த நேரம் நீங்க பழகிறது வேண்டாங்க. வெளியில நீங்க போகிறதும் வேண்டாம். கொஞ்சம் அதை தவிர்க்க பாருங்க. பயணங்கள்ல முடிஞ்ச வரைக்குமே குறைச்சிக்க பாருங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த உடல்நலத்துல கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். முக்கியமா கும்பராசியில இந்த நேரம் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த கால்கள் அடிக்கடி அடிபடக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. அதனால கல்வி நிலையில இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு உண்டு. அதனால கொஞ்சம் நீங்க நடக்கிறப்பையும் சரி, எங்கேயாவது பயணம் செய்யறப்பையும் சரி கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுமையான உழைக்க வேண்டியதாக தான் இருக்கும். நீங்கள் உழைப்புக்கு என்றைக்குமே நீங்கள் பயப்பட்டதில்லை. ஆனாலுமே இந்த நேரம் கொஞ்சம் உஷ்ண கிரகத்தோட தாக்குதல் இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கும். இந்த தண்ணீர் பற்றாக்குறைங்கிறது ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பழைய கடன் பிரச்சனை தான் உங்களுக்கு அமைதி இந்த நேரம் கெடுத்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். அதனால மேலுமே கடன் வாங்குறதை தவிர்த்துட்டிங்கன்னா சிறப்பாக இருக்குது.
பெண்களா இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்ம ராசியில சனி ராகுவோட கூட்டு சேர்க்க உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வேலை வேலைக்கு நேரத்துக்கு சாப்பிட பாருங்க. நேரத்துக்கு தூக்கத்தை எடுத்துக்கிறது நல்லது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க சாப்பாட்டுல பொறுத்த வரைக்குமே நீங்க என்னைக்குமே குறை வச்சதில்லை. நேரத்துக்கு சாப்பிடக்கூடிய தன்மை உண்டு தான். ஆனால் இந்த நேரம் உழைப்பு அதிகமா இருக்கிறதால சரியா சாப்பிட முடியாத சூழ்நிலை, ஆரோக்கியமான உணவு எடுத்துக்காத சூழ்நிலை இருக்கும். அதனால கைகளில் குடைச்சல், இந்த தலைவலி, இந்த மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. நீங்களுமே சாப்பாட்டுல உப்பை குறைக்க பாருங்க. தொடர்ந்து உடலை நீரேற்றமா வச்சிருக்கிறது நல்லது. நீரேற்றமா வச்சிருக்கிறங்கிறதுக்காக இந்த குளிர்ச்சியான பானங்கள், இந்த குளிர்ச்சியான உணவு எல்லாமே எடுத்துக்க வேண்டாம். அதை தவிர்க்க பாருங்க. சின்ன தொந்தரவா இருந்தாலும் மருத்துவர்கிட்ட காட்டி சிகிச்சை பெற்றுட்டு வர்றது நல்லது. குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப இந்த நேரம் பெருசா பாதிப்பு இல்லை. கொஞ்சம் பொறுமையா போகணும். ஏன்னா இந்த நேரம் கோபங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஏன்னா யாரும் உங்க மனசு புரிஞ்சுக்கிட்டே செயல்பட மாட்டாங்கிறாங்களேங்கிறதுக்காகவே கொஞ்சம் கோபப்படுவீங்க. கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. வீரி நிறைஞ்சிருக்கக்கூடிய முக்கியமான மூன்று கிரகம் இந்த நேரம் இருக்கிறதால பொதுவாகவே கும்பராசிக்காரங்க கொஞ்சம் பொறுமை தேவைப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த சனிக்கிழமையான நீங்க என்னைக்குமே உங்க ராசி அதிபதியான சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி எத்தனையோ விஷயம் செஞ்சு எத்தனையோ பரிகாரம் செஞ்சுமே ஒரு நல்ல பலன் இல்லை, விடாத சாமியில எல்லா சாமியும் கும்பிட்றான ஒரு வாழ்க்கையில நல்ல மாற்றம் இல்லை நினைக்கக்கூடியவங்க மொத வேலையா உங்க குலதெய்வ கோவில போய் நீங்க சர்க்கரை பொங்கல் படையலிட்ட பின்னாடி வீட்டுல பொறுத்த வரைக்குமே இந்த சூரிய உதயம் சொல்லக்கூடிய சூரிய உதய காலத்துல இந்த நான்கு நிமிடம் இருக்கக்கூடிய நேரத்தை பைரவ முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த பைரவ முகூர்த்தத்துல வீட்டுல பொறுத்த வரைக்குமே ஈசானிய மூலையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி உங்க வாழ்க்கையிலும் சரி குடும்பத்திலையும் சரி என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி நீங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்க உள்ளங்கையில இந்த வெல்லம் இல்லைன்னா இந்த சக்கரை மாதிரி இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருளை நீங்க உங்க கைகளில் வச்சு உங்க வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்ச பின்னாடி வீட்டுக்கு நிலவாசப்படிக்கு வெளியில பொறுத்த வரைக்குமே நீங்க ஒரு மூலையில வச்சிடணும். அந்த உணவை இந்த எறும்போ இல்லைன்னா இந்த பூச்சிகளோ சாப்பிட்றப்ப உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கிறது படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை தொடர்ந்து நீங்க செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். இது எல்லாமே செய்யறப்ப குலதெய்வ வழிபாட்டை மறக்கக்கூடாது. குலதெய்வ வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இது செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நினைச்ச வேலையை கண்டிப்பா உங்களால செஞ்சு முடிக்க முடியுங்க. என்ன ஒண்ணு கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதால ஒரு பயங்கிறது இருக்கும். எடுக்கிற வேலை நல்லபடியா முடியுமா முடியாதாங்கிற ஒரு ஏக்கம் பயங்கிறது இருக்குங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்க. எல்லா காரியமும் உங்களுக்கு இந்த நேரம் வெற்றி தான். கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த எதிரிகள் தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால நீங்க செய்யற வேலையில கவனம் கொடுக்கணும். அசால்ட்டா இருக்கக்கூடாது. எந்த வேலையிலும் கவனம் கொடுத்தீங்கன்னா அது வெற்றிங்கிறது உங்களுக்கு காத்திருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப முக்கியமா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்க பயப்பட வேண்டாம். எந்த பிரச்சனை வந்தாலும் கேடய மாதிரி அவர் நின்று உங்களை காப்பாற்றுவார். அதனால சுபிட்சமான பலன் காத்திருக்குது. மனம் குழம்பாம நீங்க வேலையில கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலுமே இந்த நேரம் சிறப்பு தான். பெரிய மனிதருடைய ஆதரவு சிறப்பா இருக்குது. தெய்வத்தோட அருள், உங்க குல தெய்வத்தோட அருள் இந்த வேற இந்த காலங்களில் நிறைவா இருக்கிறதால நீங்க பயப்பட வேண்டாம்.
முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி இந்த நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. சூரியன் கேதுவோடு இருக்கிறதால இந்த நேரம் பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். உறவுக்காரங்க வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையை கொஞ்சம் இந்த நேரம் அனுசரிச்சு போக பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ள சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சங்கடங்கிறது கொஞ்சம் அதுல இருந்து மெல்ல மெல்ல வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். பணப்புழக்கத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு உங்களால சமாளிக்க முடியும். வியாபாரம் தொழில் சிறப்பா இருக்குது. ரொம்ப நாளா முடியாம இருந்த வேலை நல்லபடியா முடியும். அதே மாதிரி நிறைய பேர் இடமாற்றம் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, அதுவுமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலயுமே நெருக்கடி இல்லை, பிரச்சனையுமே இந்த நேரம் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு தான். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் குழப்பமா இருந்தால் அந்த வேலையை எடுக்க வேண்டாம். ஒரு தெளிவான சிந்தனையோடு நீங்க செஞ்சீங்கன்னா இந்த காலம் சிறப்பா இருக்குது. செல்வாக்கு சிறப்பா இருக்குது. முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கும். பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான வசதி வாய்ப்பு எல்லாமே ஏற்படுத்துவீங்க. வீட்டுக்கு என்ன தேவையோ, வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க நிறைவேற்றுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைங்கிறது நேரம் பெருசா இல்லை. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. விலகி போனவங்க தேடி வருவாங்க. மொத்தத்துல இந்த நேரம் சிறப்பு தான். நினைச்ச வேலை நல்லபடியாக நடக்கும். கொஞ்சம் எல்லா வேலையிலையும் கூடுதல் அக்கறை கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நல்லதே நினைச்சு செயல்பட பாருங்க. உங்க எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி தாங்க பழிக்கும். அதாவது நேர்மறை சிந்தனை எந்த அளவுக்கு வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும்.